பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். செல்ல குழந்தைகளா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் இப்போ சில கேள்விகள் கேட்க போகிறேன், அதுக்கு நீங்கள்லாம் கரெக்டாக பதில் சொல்லுங்கள் பார்ப்போம். நம்மளை படைச்சது யார்? நமக்கு குடும்பத்தை கொடுத்தது யார்? நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கொடுத்தது யார்? மாஷா அல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நம்ம ஒவ்வொரு ஸ்பெஷலான திங்ஸையும் பார்க்கும் போதெல்லாம் யாரை நம்ம அதிகமாக ஞாபகப்படுத்துகிறோம்? யாரை அதிகமாக நம்ம நினைக்கிறோம்? மாஷா அல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. சரி, நம்ம நிறைய விஷயங்களை பார்க்குறோம், கேட்குறோம், அப்புறம் நல்லா முகர்ந்து பார்க்குறோம், தொட்டு பார்க்குறோம், ஃபீல் பண்ணுறோம், அப்புறம் சுவைச்சு பார்க்குறோம் இல்லையா? நல்ல சாப்பாடு எல்லாமே சுவைச்சு சாப்பிட்றோம். இது எல்லாத்துக்குமே நம்ம அல்லாஹ்க்கு வந்து நன்றி செலுத்தினோமா? செலுத்துகிறோமா? எஸ், மாஷா அல்லாஹ், நம்ம எப்பொழுதுமே அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிறோம். சரி, நன்றி செலுத்துறது எப்படி? அது என்ன சிறந்த வழி என்ன அதுக்கு? எஸ், மாஷா அல்லாஹ், நம்ம எப்போவுமே என்ன சொல்லுவோம்? அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி நன்றி செலுத்துவோம். கரெக்டா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நமக்கு கண்களை படைச்சிருக்கிறானா? அப்புறம் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணணும், நல்லா சப்தங்களெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நமக்கு காதுகளை படைச்சிருக்கிறானா? அதுக்கப்புறம் நம்ம முகர்ந்து பார்க்கணும், மூச்சு விடணும் அப்படிங்கிறதுக்காக மூக்கை படைச்சிருக்கிறானா? அப்புறம் நம்ம பேசணும், சுவைச்சு பார்க்கணும், அதுக்கப்புறம் நம்ம வந்து சிரிக்கணும், ஸ்மைல் பண்ணணும், புன்னகை பூக்கணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு வாயை படைச்சிருக்கிறானா? அதுக்கப்புறம் நம்ம உணர்தல் அப்படிங்கிற பண்பு நமக்கு தேவை, நம்ம உணரணும், தொட்டு பார்க்கணும், ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோலை அல்லாஹ் படைச்சிருக்கிறானா? அல்ஹம்துலில்லாஹ். இது எல்லாமே என்னது? அல்லாஹுடைய கிஃப்ட்டு, அல்லாஹுடைய பரிசு, அல்லாஹுடைய அருட்கொடை. இதுக்கு அரபிக்கில் என்ன தெரியுமா சொல்லுவோம்? நெஅமா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எல்லாமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்துருக்கிறான் இல்லையா? எதுக்காக நம்ம எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கணும், எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அல்லாஹ் கொடுத்தது எல்லாமே நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும், ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே செய்கிறீங்களா? ஓகே, கண்ணை சிமிட்டுங்க பார்ப்போம், மூச்சு நல்லா இழுத்து விடுங்க, கிளாப் பண்ணுங்க, அப்புறம் சிரிங்க. அல்ஹம்துலில்லா. இது எல்லாமே செய்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது இது ஐந்தறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து செய்கிறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட நன்றி செலுத்தணும். சரியா? நம்மளால் செய்ய முடியுது தானே? நம்மளால் கண்ணை சிமிட்ட முடியுது, மூச்சு நல்லா இழுத்து விட முடியுது, கிளாப் பண்ண முடியுது, சிரிக்க முடியுது, இதெல்லாம் முடியுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்? அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும். அல்ஹம்துலில்லா.
நம்மளுடைய கண்களால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைச்ச அழகான இந்த உலகத்தை பார்க்குறோமா? அது மட்டும் இல்லை, நம்ம யாரெல்லாம் நேசிக்கிறோமோ, யார் மேலெல்லாம் அன்பு வச்சுருக்கிறோமோ அவங்க எல்லாத்தையுமே நம்ம பார்க்குறோமா? அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச விஷயங்களை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம கண்களால் பார்க்குறோமா? அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரியே நம்ம காதுகளால் அல் குர்ஆன் ஓதுறோமா, பார்க்குறோமா, கேட்குறோமா? அது மட்டும் இல்லாமல் நம்ம டீச்சர்ஸ் சொல்கிறத கேட்குறோமா? நம்ம ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறது எல்லாத்தையும் கேட்குறோமா? நம்ம பேரண்ட்ஸு சொல்கிறதெல்லாம் கேட்குறோமா? அதுக்கப்புறம் நம்ம வாயால் நம்ம பேசுகிறோமா? நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நம்மளுடைய கருத்துக்களை பரிமாறிக்கிறோமா? அதுக்கப்புறமே சாப்பிட்றோமா? மூச்சு விடுறோமா? இதெல்லாமே வந்து இது வந்து வாயுக்கும் இது வந்து தேவைப்படுது. அதே மாதிரி மூக்காலையும் நம்ம வந்து நல்லா முகர்ந்து மூச்சு விட்டுட்டு இருக்கோமா? ஸ்மெல் பண்ணுறோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி நம்மளுடைய கைகளால் கால்களால் நல்ல வேலை செய்கிறோமா? அதுக்கப்புறம் தொட்டு பார்க்குறோம், எது சாஃப்டாக இருக்குது, எது ஹார்டாக இருக்குது, எது ஸ்மூத்தாக இருக்குது, எது வந்து பச பசையாக ஸ்டிக்கியாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியுது. அப்படி தானே? அல்ஹம்துலில்லாஹ். இது எல்லாமே என்னது? அல்லாஹுடைய கிஃப்ட். நமக்கு அல்லாஹுடைய கிஃப்ட் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்குறான், இவ்வளோ விஷயங்களை கொடுத்துருக்குறான். அதனால் நம்ம எப்பொழுதுமே மறக்கவே கூடாது. எப்போ பார்த்தாலும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும், கண்டினியூஸாக நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கணும். சரியா? நம்ம எப்படியெல்லாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? முதல் விஷயம், நம்ம எப்பொழுதுமே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அதிக அதிகமாக அல்லாஹுக்கிட்ட துவா கேட்கணும். சரியா? அதுக்கப்புறம் அல்லாஹ் நமக்கு கொடுத்த கிஃப்ட் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? நம்மளுடைய உடம்பு, அது கூட அல்லாஹுடைய கிஃப்ட்டு தான். சரியா? இது எல்லாத்தையுமே நம்ம பாதுகாப்பாக பாதுகாத்துக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறமா அல்லாஹ் நமக்கு என்னெல்லாம் கிஃப்ட் கொடுத்துருக்கானோ அவங்க அதை எல்லாத்தையுமே பாதுகாப்பாக பாதுகாத்துக்கணும். அதுக்கப்புறமா 5 வேளையும் கரெக்டாக தவறாமல் நம்ம தொழுவணும். அதுக்கப்புறம் அல்லாஹ் நமக்கு வந்து இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கான் இல்லையா? அதுக்கு எல்லாமே உடனே கட்டுப்படணும். சரியா? இதெல்லாமே செய்கிறதுக்கு பேர் தான் என்னது? அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறது அப்படின்னு அர்த்தம். சரியா? அல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடியவன் யார் தெரியுமா? அல் ஹமீது. அல் ஹமீது அப்படின்னா என்ன அர்த்தம்? புகழுக்குரியவன் அப்படின்னு அர்த்தம். புகழுக்குரியவன். ஸோ அல்லாஹுடைய திருநாமங்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னா என்ன? அல் ஹமீது. அல்லாஹுடைய திருப்பெயர்களில் ஒரு பேர் என்ன? அல் ஹமீது. அப்படின்னா என்ன அர்த்தம்? புகழுக்குரியவன் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் நமக்கு எல்லாத்தையுமே கொடுத்துருக்குறான். அதனால் நம்ம அல்லாஹுக்கு புகழணும், அல்லாஹுவை வந்து புகழணும். சரியா? அல்லாஹ் கொடுத்த நியமத்தை நினச்சி நம்ம வந்து அல்லாஹுவை புகழணும், அல் ஹமீத் அப்படின்னு சொல்லணும். சரியா? ஸோ அல் ஹமீத், அல்லாஹை எப்படி நம்ம புகழ்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திக்ர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. திக்ர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் வந்து புகழலாம். திக்ருன்னா என்ன அப்படின்னா அல்லாஹ்வை நினைவு கூறுதல் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ்வை நினச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் தான் திக்ரு. சரியா? அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறதும் இது ஒரு வகையில் அடங்கும். திக்ர் அப்படின்னா அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறதல் அப்படின்னும் சொல்லலாம், அல்லாஹ்வை நினைவு கூறுதல் அப்படின்னும் சொல்லலாம். சரியா? இந்த நினைவு கூறுதல், இந்த திக்ருக்கு என்னென்ன தேவை நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இதயமும் நம்மளுடைய நாக்கு மட்டும்தான் தேவை. சரியா? ஸோ என்னென்னலாம் திக்ரு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாமே திக்ரு தான். சரியா? சரி, சுபஹான் அல்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், இல்லைன்னா அல்லாஹ் மிக தூயவன் அப்படின்னு அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே அப்படின்னு சொல்லலாம். லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்? வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே அப்படின்னு அர்த்தம். சரியா? அல்லாஹ் அக்பர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் மிக பெரியவன் அப்படின்னு அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நிறைய விஷயங்கள் இன்னைக்கு கற்றுக்கிட்டோமா? கண்டிப்பாக நம்ம இதெல்லாத்தையுமே நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்தணும். சரியா? அதிக அதிகமாக நம்ம திக்ரு சொல்லணும், அதிக அதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட வந்து நம்ம நன்றி செலுத்தணும், அவன்கிட்ட அதிகமாக துவா கேட்கணும். அப்புறம் அல் ஹமீத் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அழைச்சி நம்ம வந்து அதிகமாக அல்லாஹ்வை புகழணும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.